தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ரூபாய் 4 லட்சம் மதிப்புள்ள 240 கிலோ ஹான்ஸ் மற்றும் விமல் குட்கா பொருட்களை காரில் கடத்தி வந்த நபர்களை கைது செய்து குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. திருச்சி அரியமங்கலம் SIT சந்திப்பின் அருகே அரியமங்கலம் காவல் நிலைய இரவு ரோந்து அதிகாரிகள், காவலர்கள் வாகன சோதனை செய்து கொண்டிருந்த போது இரவு 1:30 மணியளவில் அவ்வழியே சந்தேகத்திற்கு இடமான முறையில் வந்த TN 32 AJ 9340 என்ற எண்ணுள்ள மாருதி எர்டிகா காரை சோதனை செய்தபோது அதில் சுமார் 27 மூட்டைகளில் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா புகையிலை பொருட்களான ஹான்ஸ் 150 கிலோ, விமல் 90 கிலோ ஆக மொத்தம் 240 கிலோ மதிப்புமுள்ள 4 லட்சம் மதிப்பிலான குட்கா புகையிலை பொருட்களை கடத்தி வந்தது தெரியவந்தது. உடனடியாக மேற்படி குட்கா புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு குட்கா புகையிலை பொருட்களை கடத்தி வந்த திருச்சி மாவட்டம் தொட்டியத்தை சேர்ந்த செல்வகுமார் வயது 26 மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையை சேர்ந்த ஸ்ரீநாத் வயது 39 ஆகியோரை கைது செய்தும் அவர்களிடமிருந்து 3 செல்போன்கள் மற்றும் குட்கா புகையிலை பொருட்களை கடத்தலுக்கு பயன்படுத்திய 4 சக்கர வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர்.